அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 26/3/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு சங்கை மிகுந்த ரமலான் மாதத்தை முன்னிட்டு அறிந்து கொள்ள வேண்டிய பல தகவல்களை 28 பாகங்களாக நமது iMthi Online YouTube சேனலில் அப்லோடு செய்திருக்கிறோம். இந்த ரமலானில் முஸ்லீம் சமுதாய மக்களுக்கு நினைவுபடுத்த வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டால் லைலத்துல் கத்ர். ஏன்னா இந்த ரமலான் மாதத்தை நம்ம வந்து புனித மாதம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, சிறப்பிற்குரிய மாதம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அடிப்படையாக இருப்பது லைலத்துல் கத்ர் என்பதுதான். அந்த லைலத்துல் கத்ருக்கு ரொம்ப அடிப்படையாக இருக்கிறது திருமறை குர்ஆன் வழங்கப்பட்டது தான். ஆக திருமறை குர்ஆன் வழங்கப்பட்டதுனால தான் லைலத்துல் கத்ர் என்ற அந்த நாளே என்னது சிறப்பிற்குரியதாக மாறுகிறது. அந்த நாள் சிறப்பிற்குரியதாக மாறுகின்ற காரணத்தினால தான் அதை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ரமலான் மாதமே சிறப்பிற்குரிய மாதமாக இறைவனால் வழங்கப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹ் வந்து அந்த லைலத்துல் கத்ர் அப்படிங்கிற நாளுக்கு தான் ஒரு பெரிய கிஃப்டையே சொல்கிறான். நாமெல்லாம் அறிந்த அந்த அத்தியாயத்தில் இருக்குது இல்லை, லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட அந்த 12 மணி நேரம் இரவு இருக்குல்ல, ஒரு நாள் கூட இல்லை. லைலத்துல் கத்ர் என்பது இந்த மகரீபிலிருந்து ஃபஜ்ர் முடியும் தானே. இப்போ நார்மலான கணக்கு போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், இரவு நேரம் அப்படின்னு போட்டிங்கன்னா 12 மணி நேரம். அப்போ இந்த 12 மணி நேரத்தை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த லைலத்துல் கத்ருனுடைய அந்த 12 மணி நேரம் இருக்குது, அதாவது அந்த மகரீபிலிருந்து அந்த ஃபஜ்ர் முடியும், அதை வந்து 1000 மாதங்களை விட மேலானது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்கிறான். 1000 மாதங்களை விட மேலானதுன்னா 1000 மாதங்களாக நாம் நின்று வணங்கி கொண்டே இருக்கிறோம், நல்ல காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறோம். அப்படி ஒரு மனிதன் இருக்க முடியாது. ஒருவேளை ஒரு மனிதன் அப்படி நின்றால், அப்படி வணங்கினால், அப்படி நல்ல காரியங்களை செய்தால் அவன் எந்த அளவுக்கு நன்மையை பெறுவானோ அந்த நன்மையை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா என்ன செய்யறான்னா அந்த ஒரு இரவுல, இந்த லைலத்துல் கத்ருங்கிற அந்த ஒரு இரவுலையே அல்லாஹ் வழங்குறான் அப்படிங்கிற கருத்துல தான் என்ன செய்யறான் அல்லாஹ்வே தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான். அப்ப அது எவ்வளவு பெரிய சிறந்த ஒரு நன்மைக்குரிய இரவுன்னு பாருங்க. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஆயுள் கூட கிடையாது. 1000 மாதங்களை விட மேலானதுன்னா கிட்டத்தட்ட 83 வருடங்கள் 4 மாதங்கள். இன்றைக்கு நம்மளுடைய ஆயுளே அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 60க்குள்ளே நிறைய பேர் நம்ம என்ன செய்யறோம், மூத்தா போயிட்டு இருக்கிறோம். அப்போ வருஷத்தில் அந்த ஒரு இரவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு இரவில் நாம் செய்யக்கூடிய அந்த அமல்களை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எந்த அளவுக்கு வந்து ரொம்ப பெரிதாக பார்க்குறான்னு கேட்டால் 83 வருடம் 4 மாதம், அதுதான் 1000 மாதத்தை விட சிறந்ததுன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த அளவுக்கு ஒரு சிறப்பிற்குரிய மாதம் தான் இந்த சிறப்பிற்குரிய ஒரு இரவு தான் என்னது, இந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படுவது.
இதில் என்னன்னு கேட்டால், இப்போ அந்த லைலத்துல் கத்ர் என்று சொன்ன உடனே முஸ்லீம் சமுதாயத்தில் நிறையா பேர்த்துக்கு என்ன நினப்பு வரும்னு கேட்டால், அந்த 27ஆம் இரவு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உடனடியாக நினப்பு வரும். ஏன்னா லைலத்துல் கத்ர் அப்படின்னு சொன்னாவே அது 27ஆம் இரவு தான் அப்படிங்கிற மாதிரி தானே இன்றைக்கு மாற்றி விட்டாங்க. சாதா நேரத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் அதே மாதிரி 27ஆம் இரவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலை பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அது சீரியல் லைட்டெல்லாம் போட்டு, சீரியல் லைட்டுக்கும் பள்ளிவாசலுக்கும் சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் என்னன்னா அந்த லைலத்துல் கத்ருங்கிற இரவு புனித இரவுங்கிறது வந்து தெளிவாக விளங்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த இரவுல என்ன செய்யணுங்கிறதும் தெரியலை. அதே மாதிரி அந்த இரவு சம்பந்தமாக நாம் எது போன்ற செய்திகளை அறிந்து வைத்திருக்கணுங்கிறது முஸ்லீம் சமுதாயத்துக்கு தெரியல. பல மார்க்க அறிஞர்களுக்கே தெரியலையே. 27க்கு வந்து மக்கள் வர்றாங்கன்னு சொன்னால் மார்க்க அறிஞர்கள் அப்படி சொல்லி கொடுத்தனால தானே வர்றாங்க. இல்லைன்னா அவங்க 27க்கு மட்டும் ஏன் வருவாங்க? அப்படி வர்றதுக்கு காரணம் என்னன்னா, பயான் செய்யக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்கன்னா அந்த லைலத்துல் கத்ர் சம்பந்தமான செய்திகளை தான் சொல்லிட்டு அது என்னமோ 27ல தான் அந்த நன்மை கிடைக்க போகுதுங்கிற மாதிரி அந்த நாளையும் தீர்மானம் பண்ணி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து திட்டவட்டமான வரம்பு மீறல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த லைலத்துல் கத்ருனுடைய சிறப்பை பற்றி சொன்னாங்க பார்த்தீங்களா? அப்படியெல்லாம் சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 27ல தான் அந்த லைலத்துல் கத்ர் இருக்குது அப்படிங்கிறத சொன்னாங்களான்னா சொல்லவே கிடையாது. அப்படி ஒரு ஹதீஸ் என்ன இல்லை, இடம்பெறவே இல்லை. அப்போ அப்படிப்பட்ட ஹதீஸே இல்லைன்னு சொல்லும்போது அப்போ நாம் வந்து 27 மாத்திரம் நம்ம தேர்வு பண்ணி முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஒரு நாளை மாத்திரம் நம்ம வந்து அதை மையப்படுத்துகிறோம்னு சொன்னால் இது வரம்பு மீறலா இல்லையா? இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த லைலத்துல் கத்ருங்கிறது எந்த நாளில் இருக்கிறது அப்படிங்கிறத அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்ததா இருந்தான். அதை சொல்ல வரக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா அதை வந்து மறந்துட்டாங்க. மறந்துட்டாங்கன்னா இறைவனே அதை வந்து மறக்கடித்து விட்டான். எப்படின்னா நீங்கள் புகாரியில் கூட பார்க்கலாம், உபாதத்தி இப்னு சாமித்தன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியாக நீங்கள் 2023 வந்து நீங்கள் இதை பார்க்கலாம். என்ன வருதுன்னு கேட்டால், ஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஹ்பிரனா பி லைலத்தில் கத்ரி. லைலத்துல் கத்ரினுடைய அந்த நாள் இருக்க அது எந்த நாளில் இருக்கிறது என்பதை சொல்வதற்காக அறிவிப்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்தார்கள். அப்ப ரசூல்லாவுக்கு அந்த லைலத்துல் கத்ருங்கிற நாள் இருக்கு பார்த்தீங்களா, அது எந்த நாளுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அதை சொல்றதுக்காக வேண்டி மக்கள்கிட்ட என்ன செய்யறாங்க, ரசூல்லா வர்றாங்க. இப்படி வரக்கூடிய நேரத்துல ஃபதலாஹா ரஜுலானி மினல் முஸ்லிமீன், முஸ்லிம்கள்ல ஒரு 2 பேர் என்ன செய்யறாங்கன்னா சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். ரசூல்லா வந்து அந்த லைலத்துல் கத்ர் என்னைக்கு இருக்குது அப்படிங்கிறத அறிவிக்கிறதுக்கு மகிழ்ச்சியோட வர்றாங்க. அந்த நேரம் பார்த்து 2 பேர் என்ன செய்யறாங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகிற நேரத்தில் ஏதாவது ஒரு சண்டை இது மாதிரியான நிகழ்ச்சியை நம்ம பார்த்தோம்னு வைங்களேன், நாம் எதுக்கு போகிறோமோ அந்த விஷயத்தையும் நம்ம மறந்துடுவோம். என்னமோ ஒரு விஷயம் நான் சொல்கிறதுக்காக வேண்டி வந்து மறந்துட்டேன், இந்த சண்டையை பார்த்து மறந்துட்டேன் நம்ம சொல்லுவோம் இல்லை. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன ஆகி போச்சுன்னு கேட்டால், அவங்க அறிவிக்க வந்தாங்கல்ல இந்த லைலத்துல் கத்ருங்கிறது எந்த நாளில் இருக்குதுங்கிறத, அதை வந்து ரசூல்லா மறந்துட்டாங்க. இது ரசூல்லாவே சொல்றாங்க, ஹரஜ்து லிஉக்பிரக்கும் பி லைலத்தில் கத்ரி, லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக நான் உங்களுக்கு செய்தியை அறிவிப்பதற்காக வேண்டி வந்தேன். ஆனால் ஒரு ருஃபியாத், இவர்கள் போட்ட இந்த சண்டை இருக்கு பார்த்தீங்களா, அந்த சண்டையின் காரணமாக எனக்கு வந்து அல்லாஹ் சொன்னதை கூட என்ன செஞ்சிட்டான்னா உயர்த்தி விட்டான். அதாவது நான் மறந்துட்டேன், அல்லாஹ் வந்து சொல்லி தான் கொடுத்தான், ஆனால் நான் மறந்துட்டேன். மறந்துட்டேன்னா என்னன்னா அல்லாஹ்வே வந்து அதை மறக்கடிச்சுட்டான்னு அர்த்தம். வாசா ஐயக்கூன ஹைருல்லக்கும், அல்லாஹ் வந்து இப்படி மறைச்சது கூட உங்களுக்கு வந்து ஒரு நன்மையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஃபல் தபிசூஹா ஃபி தாசியா வஸ்ஸாபியா வல் ஹாமிசா. அதனால் நீங்க இந்த லைலத்துல் கத்ருக்கு வந்து நீங்க இபாதத்தில் ஈடுபடுவதாக இருந்தால், அந்த லைலத்துல் கத்ருனுடைய நன்மையை பெறுவதாக இருந்தால் 25ஆம் இரவு இருக்குல்ல, அந்த இரவுல அதிகமாக முயற்சி பண்ணுங்க. 27ஆம் இரவுல அதிகமாக முயற்சி பண்ணுங்க. 29வது இரவுலையும் என்ன செய்யுங்க, அதிகமாக முயற்சி பண்ணுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொன்னார்கள் என்பது தெளிவா இடம் பெற்றிருக்கா இல்லையா? அப்ப ரசூல்லாவே வந்து எந்த நாளுங்கிறத நான் மறந்துட்டேங்கிறாங்க, மறக்கடிக்கப்பட்டேங்கிறாங்க. உண்மையிலேயே வந்து அல்லாஹ் வந்து மறக்கடிச்சது தான் அது. ஏன் இன்னைக்கு கூட நீங்க அந்த சமூகத்தினுடைய நிலையை பார்த்தீங்கன்னா அல்லாஹ் வந்து ஏன் மறக்கடிச்சான், ஏன் அதை வந்து தேதி சொல்லலைங்கிறது நம்மளுக்கு காரணம் தெளிவாக தெரியுது. அதாவது தேதினா அந்த நாளை சொல்றேன். இப்போ ஒரு குறிப்பிட்ட நாளில் இந்த நாளில் நீங்கள் இந்த அமலை செய்தால், இந்த நேரத்தில் செய்தால் உடனடியாக சொர்க்கத்துக்கு போவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியம் இருக்குதுன்னு வைங்களேன். மற்ற நாள்ல எல்லாம் சும்மா இருப்பாங்க, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் என்ன செய்வாங்கன்னா முண்டி அடித்து கொண்டு என்ன செய்வாங்க, அப்போ மட்டும் போய் முயற்சி பண்ணுவாங்க. இன்னைக்கு கூட நம்ம பார்க்குறோம்ல, இப்போ இந்த லைலத்துல் கத்ருங்கிறது வந்து சிறப்பிற்குரிய நாள், சிறப்பிற்குரிய நேரம் அப்படிங்கிறது எல்லாருமே விளங்கி தானே வச்சிருக்கிறோம். ஆனாலும் இந்த 27க்கு மட்டும்தானே மக்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அன்னைக்கு தானே பள்ளிவாசலுக்கு போகிறாங்க. காரணம் என்னன்னா 27 27 நீங்கள் சொல்லி கொடுத்ததுனால தானே மக்கள் வர்றாங்க. அப்போ இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் வந்து அதை மறைச்சது கூட ஒரு வகையில நல்லதுதான். வாசா ஐயக்கூன ஹைருல் லக்கும், அல்லாஹ் மறைத்தது நல்லதான் ஏன் சொல்றாங்க? ஒருவேளை அல்லாஹ் அதை வெளிப்படுத்தி இருந்தான்னா பள்ளிவாசல்ல வந்து வேற எந்த ஒரு நேரத்துக்கு நீங்க வந்து கூட்டத்தை பார்க்க முடியாது, அந்த 27க்கு மட்டும்தான் என்ன செய்வீங்க, அந்த குறிப்பிட்ட நாளுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருந்தா அந்த நாளில் மட்டும்தான் முந்தி அடிப்பீங்க. அப்ப மற்ற மற்ற நேரங்கள்ல அந்த அமல்களில் நீங்க கவனம் செலுத்த மாட்டீங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு ஏற்ற நிலையில் இன்னைக்கு நிலவரம் அப்படித்தானே இருக்குது. அதனால ரசூல்லாவே மறந்து விட்டேன் என்று சொன்ன ஒரு விஷயத்தை போய் இல்லை இல்லை அது 27ல தான் இருக்குது அப்படின்னு சொல்வார்கள் என்று சொன்னால் அது வந்து வரம்பு மீறல். அல்லாவுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதிராக நம்ம என்ன செய்யறோம், வாதம் பண்ணிட்டு இருக்கோங்கிறத மக்கள் புரியுறாங்களே இல்லையா, முதல்ல மார்க்கறிஞர்கள் என்ன செய்யணும், இதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா பாமர மக்களுக்கு தெரிகிறது லைலத்துல் கத்ருங்கிறது வந்து அது ஒத்தப்பட நாளில் தான் இருக்குது, பிந்திய 10 இரவுகளில் ஒத்தப்பட நாள் இருக்குது, அதில் தான் நம்ம அதிகமாக முயற்சி பண்ணணுங்கிறது மக்களுக்கு தெரியுது. மார்க்கறிஞர்கள் இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா ஒரு சில பேர் இந்த 27 கூட முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. முட்டு கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் வேணுமா இல்லையா?
அப்படி ஒரு ஆதாரமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக சொல்லும் பொழுது புகாரில நீங்க பார்க்கலாம், தஹர்ரு லைலத்துல் கத்ரி ஃபில் அஸரில் அவாஹிர மின் ரமதான். லைலத்துல் கத்ரினுடைய அந்த நன்மையை நீங்கள் அடைவதற்கு முயற்சி செய்வதாக இருந்தால் ரமதான் மாதத்தினுடைய பிந்திய 10 நாள் இருக்குல்ல, அந்த பிந்திய 10 நாள்ல நீங்க என்ன செய்யுங்க, அதிகம் அதிகமாக அந்த லைலத்துல் கத்ரினுடைய நன்மையை பெறுவதற்கு முயற்சி பண்ணுங்க ரசூல்லா சொன்னாங்களா இல்லையா? அப்ப ரசூல்லா வந்து குறிப்பிட்டு அந்த ஒரு நாள் தாங்கிறத வந்து தீர்மானமாக அவர்களுக்கு தெரிந்திருக்குமே ஆனால் என்னது அந்த லாஸ்ட் 10 நாள் என்னதுக்கு சொல்லணும் ரசூல்லா? அப்ப அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கத்தானே செய்யறோம். இன்னும் சொல்ல போனா அன்னி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, இது புகாரியில 2017வது ஹதீஸாக இருக்கிறது, தஹர்ரு லைலத்துல் கத்ரி, இந்த லைலத்துல் கத்ரி என்ற அந்த இரவனுடைய நன்மையை தேடுவதற்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. எங்க முயற்சி பண்ணுங்கன்னா ஃபில் ஃபித்ரி மினல் அஷரில் அவாஹிரி மின் ரமதான், ரமதான் மாதத்தினுடைய பிந்திய 10 இருக்குல்ல, அதனுடைய ஒற்றைப்படை இரவுகளிலே, அதாவது 21, அதே மாதிரி 23, 25, 27, 29, இந்த 5 நாட்களையும் குறிப்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, லைலத்துல் கத்ரினுடைய நன்மையை நீங்க பெறுவதாக இருந்தால் 5 நாள்லையும் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு விவரமாக நம்மளுக்கு விளக்கித்தானே போயிருக்கிறாங்க. இதெல்லாம் ஹதீஸ்ல நம்ம பார்க்கத்தானே செய்யறோம். அப்ப இவ்வளவு ரசூல்லா இதுல இந்த மாதிரி தான் முயற்சி பண்ணணும், அந்த மாதிரி தான் முயற்சி பண்ணணும்னு சொல்லும் பொழுது நான் 27 தான் முயற்சி பண்ணுவேன், 27 தான் லைலத்துல் கத்ர் அப்படின்னு சொல்றது அது விதண்டாவாதமா இல்லையா? அதனால காலகாலமாக பல விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது என்பதற்காக வேண்டியெல்லாம் என்ன ஆயிராது, அது வந்து இஸ்லாம் ஆயிராது. இன்னும் சில பேர்த்துக்கு வந்து இன்னும் சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இந்த கசாலி இமாம்னு சொல்லி ஒரு இமாம் சொல்லுவாங்கல்ல, அவர் பேர்ல இந்த லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக சில கதைகளை கூட என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு எழுதி வைத்திருக்கிறார்கள். எப்படி எழுதி வச்சிருக்கிறாங்கன்னா, அந்த ரமதானுடைய முதல் பிறை இருக்குல்ல, ரமதான் மாசத்தினுடைய முதல் பிறை, அந்த ரமதான் மாதத்தினுடைய முதல் பிறையில் முதல் பிறை எப்ப தெரியுதோ அந்த தெரியக்கூடிய அந்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குமே ஆனால் அல்லது புதன்கிழமையாக இருக்குமே ஆனால் லைலத்துல் கத்ருங்கிறது வந்து 29வது இரவுல தான் வரும்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. என்ன எழுதி வச்சிருக்காங்க புரியுதா இல்லையா உங்களுக்கு? ரமதான் மாதத்தினுடைய முதல் பிறை இருக்குல்ல, ஞாயிற்றுக்கிழமை நம்ம அந்த பிறையை பார்த்தோம்னு வைங்களேன், அல்லது புதன்கிழமை பிறையை பார்த்தோம்னு சொன்னா அந்த லைலத்துல் கத்ருங்கிற இரவு வந்து 29வது இரவு தான் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாமா? அதே மாதிரி ரமதான் மாதத்தினுடைய முதல் பிறை திங்கட்கிழமை தென்பட்டது என்று சொன்னால் லைலத்துல் கத்ருங்கிறது வந்து 21ல தான் வரும். ரமதான் மாதத்தினுடைய அந்த முதல் பிறை வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ தென்பட்டது என்று சொன்னால் அது 27ல தான் வரும் அப்படின்னு சொல்லி கசாலி இமாம் சொன்னதாக ஜுர்ஜானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி இப்படியெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஜுர்ஜானி யாரு? என்னத்தையாவது ஒன்று வளர வேண்டியது வளரி விட்டு போட்டு ஜுர்ஜானி சொன்னார் பர்ஜானி சொன்னாருன்னு சொல்றது. இப்படி தமிழ் புஸ்தகத்தை நம்ம பார்க்க தானே செய்யறோம். கதைகளை கப்சாக்களை எல்லாம் எழுதி என்ன செய்ய வேண்டியது அது? ஏன்னா அந்த இப்போ இந்த விஷயத்தை நான் தான் சொல்றேன்னா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. ஏதாவது ஒரு கருத்தை சொல்லி போட்டு அதை நான் அப்துல் காதர் ஜீலானி தலைமையில போட்டேன்னு வைங்களேன், அவர் பெரிய மகானாச்சு அவுலியாவாச்சு, அப்போ அது உண்மைதானே அப்படிங்கிற மாதிரி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அந்த அடிப்படையில் கசாலி அவர்களுடைய பெயரை பயன்படுத்தி இந்த ஜுர்ஜானி அப்படிங்கிற நபரின் பெயரால் என்னத்தை எழுதி வச்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த மாதிரியான ஒரு கதை எழுதி வச்சிருக்கிறாங்க. இது ஜுர்ஜானி சொன்னாலும் சரி, பர்ஜானி சொன்னாலும் சரி, யாரு சொன்னாலும் சரி, இதெல்லாம் குர்ஆன் ஹதீஸில் இல்லாத செய்திகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சொல்லுக்கு எதிரான செய்திகள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி இந்த 27க்கு வந்து சில பேர் அந்த தர்க்க ரீதியாக என்ன செய்வாங்கன்னா விளக்கம் சொல்லுவாங்க. நீங்க சில பேர் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன விளக்கம்னு கேட்டா, ஏன்பா இந்த 27ஆம் இரவுல நீங்க வந்து அது முக்கியத்துவம் கொடுத்து வந்து நீங்க அதை வந்து 27 தான் லைலத்துல் கத்ர்னு சொல்லி ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டோம் என்று சொன்னால், அதற்கு வந்து இதெல்லாம் அஜத்துமார்கள் பேசக்கூடிய விஷயம் பாருங்க. எப்படி பேசுவான்னு கேட்டா, அந்த லைலத்துல் கத்ர் அப்படிங்கிற அந்த அத்தியாயம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 இடத்துல லைலத்துல் கத்ருங்கிற வார்த்தை வருகிறது. இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர் படிக்கிறீங்கல்ல, அப்ப அந்த அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னா 3 இடத்துல அந்த லைலத்துல் கத்ர் என்ற வார்த்தை வருகிறது. இந்த லைலத்துல் கத்ருங்கிற அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வார்த்தையில எவ்வளவு எழுத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 எழுத்து இருக்கிறது. லாமு, ஏ, லாமு, அதுக்கப்புறம் லைல, தே, அலிஃபு, லாமு, காஃபு, தாலு, ரே, இப்படி 9 எழுத்து இருக்கிறது. லைலத்துல் கத்ர் என்ற அந்த வார்த்தையில 9 எழுத்துக்கள் இருக்கிறது. அப்ப அந்த லைலத்துல் கத்ருங்கிறது 3 இடத்துல வந்திருக்கல அந்த சூறாவுல. அப்ப 3 பெருக்கல் 9 எவ்வளோ? 27 தானே. அப்ப இந்த கணக்குல தான் 27 தான் அந்த லைலத்துல் கத்ர் அப்படின்னு சொல்லி இவர்கள் கொண்டாடுவதற்கு இதெல்லாம் ஒரு காரணமாக என்ன செய்யறாங்க, அதான் அந்த அத்தியாயத்துல வந்து 3 தடவை அந்த இடத்துல வந்துருச்சான். அந்த 3 வந்து ஒவ்வொரு எழுத்தா கூட்டக்கூடிய நேரத்துல ஒரு வாக்கியத்துல 9 எழுத்து இருக்கலாம். அப்ப 3 9 27 தானே அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து கிறுக்குத்தனமான விளக்கம் வழங்குதுங்களா. எல்லாத்துக்கும் இந்த எழுத்தை கூட்டியா வந்து முடிவு பண்ணுவாங்க. இப்ப நெருப்பு நம்ம நரகம்னு நம்ம சொல்றோம்ல, நாருன்னா என்னது? நரகம். அப்ப குரான்ல நாருன்னா இப்ப 3 எழுத்து இருக்குல்ல, நூனு அலிஃபரா இருக்குல்ல. அப்ப நூனு இப்ப இந்த மாதிரியான வார்த்தை குரான்ல பாத்தீங்கன்னா அது ஒரு 1000 இடத்துல இருக்கும். அப்ப அதையெல்லாம் வந்து மொத்தமா எண்ணி பார்த்து ஒருத்தன் சொல்றான், நரகங்கிறது இத்தனை இருக்குது, ஒரு 1000 நரகம் இருக்குது, ஒரு 2000 நரகம் இருக்குது, என்னடா எப்படிடா நீ சொல்றேன்னு கேட்டா, இல்லை இந்த எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா இப்படி நம்மளுக்கு விளங்குதுன்னு ஒருத்தன் வளர்றான்னு வைங்களேன், அவனுக்கு இருக்கு, அவன் வளர்றதை கேட்கற நம்மளுக்கு இருக்கு தானே. அதே மாதிரிதான் இது. இதெல்லாம் அல்லாஹோ அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யல, இப்படியெல்லாம் கற்றுத்தரவே இல்லை. இன்னும் சொல்ல போனா குர்ஆனுடைய ஞானம் இந்த மாதிரி வளரக்கூடியவர்களுக்கு இல்லைன்னு தான் நம்மளுக்கு தெளிவாக புரியுது. காரணம் என்ன, அல்லாஹ் துஹான் அப்படிங்கிற அத்தியாயத்துல நீங்க புரட்டி பார்த்தீங்கன்னா இந்த லைலத்துல் கத்ர் சம்பந்தமான இரவை பத்தி அந்த வசனத்திலையும் சொல்றான். எப்படி சொல்றான்? இன்னா அன்சல்நாஹு ஃபி லைலத்தின் முபாரகா, அதாவது ஒரு பரக்கத் பொருந்திய இரவில் இந்த குர்ஆனை நாம் இறக்கினோங்கிறான். லைலத்துல் கத்ருங்கிற அந்த அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னா லைலத்துல் கத்ருல இறக்கணும் நல்லா சொல்றான். இந்த அத்தியாயத்துல துஹானுங்கிற அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னா பரக்கத் பொருந்திய இரவிலே இன்னா அன்சல்நாஹு நல்லா சொல்றான்ல. அப்ப ஃபி லைலத்தின் முபாரகா, முபாரகாங்கிறதுல வந்து 5 எழுத்து இருக்கிறார். அப்ப ஏற்கனவே அங்க 27 எழுத்து இருக்குதா அந்த அத்தியாயத்துல, கதிருங்கிற அத்தியாயத்துல. இங்க பாத்தீங்கன்னா 5 எழுத்து இருக்குது. ஏன்னா எல்லாமே அந்த லைலத்துல் கத்ர் சம்பந்தமா தானே பேசுது. அப்ப அந்த 27 இந்த 5ஐயும் ஜாயின் பண்ணோம்னா, கூட்டி பார்த்தோம்னா 32 வருது. அப்ப 32ல தான் லைலத்துல் கத்ர் இருக்குன்னு இப்ப நான் சொன்னேன்னு வைங்களேன், என்னை வந்து நீங்க அறிவியல் தான் சொல்லுவீங்க, என்னடா இப்படி எல்லாமா கணக்கு போடுறது அப்படின்னு தான் நீங்க சொல்லுவீங்க.
இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? அதனால லைலத்துல் கத்ர் என்பது வந்து ரொம்ப ஒரு சிறந்த இரவு, அதிகமான நன்மைகளை தரக்கூடிய இரவு. அந்த மாதிரியான இரவுகளில் நம்ம என்ன செய்யணும்? அதிகமாக முயற்சி பண்ணணும். குறிப்பாக அந்த ஒத்தப்படை நாள்னு சொல்கிறோம்ல, பிந்திய ஒத்தப்படை நாள், அந்த 10 நாளில் லாஸ்ட் 10 நாளில் பிந்திய ஒத்தப்படை நாள், அந்த நாள்ல எல்லாம் நம்ம என்ன செய்யணும்? அதிகம் அதிகமாக இதற்கு முயற்சி பண்ணணும். 27க்கு மட்டும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்துட்டு போனோம்னா அது வந்து அது மறுமையில் அல்லாட்ட கேள்வியும் இருக்குது. ஏன்னா நம்ம அதை வந்து வேற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம பண்ணுறோம். அதுதான் 27ன்னு தீர்மானம் பண்ணிட்டுலாம் பண்ணோம். அப்போ அதுதான் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ நான் வந்து உங்கள்கிட்ட சொன்னானான்னு சொல்லி எல்லாம் கேட்பான், இறை தூதர் உங்கள்கிட்ட சொன்னாரான்னு கேட்பான். அதுக்கப்புறம் நம்ம என்ன திரு திருன்னு முழிப்போம், கடைசியில் நரகத்துக்கு தான் போவோம். விளங்குதுங்களா? அதனால் இதை வந்து 28வது பகுதியாக இந்த தொடர் உரையில நம்ம வந்து ஜாயின் பண்ணுறோம். இந்த லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக இன்னும் சில செய்திகளை நினைவுபடுத்த வேண்டியது இருக்கிறது. அதை வந்து அடுத்த தொடரில் நம்ம பார்ப்போம். லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக பதிவுகளில் இது முதல் பாகம், இன்னொரு பாகம் இதுக்கு அடுத்து வரும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.